இன்று பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. சந்திர பகவான் மகர ராசியில் பயணம் செய்கிறார். துவாதசி மற்றும் திரியோதசி நாளாகும். மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திராஷ்டமம் அனுபவிப்பார்கள். இன்றைய ராசிபலன்கள். மேஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிள்ளைகளின் முன்னேற்றம், வெளிவட்டாரத்தில் மதிப்பு. ரிஷபம், திடீர் பணவரவு, தொண்டு நிறுவனங்களில் இணைப்பு, புதிய அனுபவம். மிதுனம், சந்திராஷ்டமம் காரணமாக வாக்குவாதத்தை தவிர்க்கவும். கடகம், கடன் பிரச்சினை தீரும், பெற்றோரின் ஆலோசனை பரிசு. சிம்மம், தம்பதியரிடையே அன்பு, அரசு டெண்டர்களில் வெற்றி. கன்னி, புதிய வியாபார அணுகுமுறை, ஆன்மீக வழிகாட்டிகளிடம் ஆசி. துலாம், அரசியல்வாதிகளுக்கு பொறுப்பு, வாகனத்தில் கவனம் தேவை. விருச்சிகம், கலந்துரையாடலில் கவனம், கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள். தனுசு, நல்ல செய்தி, செலவுகளை குறைத்து சேமிப்பு, கலைஞர்களுக்கு வரவேண்டிய தொகை. மகரம், தாயின் உடல் நலம், அரசியலில் செல்வாக்கு. கும்பம், காதலர்களுக்குள் வாக்குவாதம், தொழிலில் மாற்றங்கள். மீனம், மனைவியிடம் பொறுமை, இரும்பு வியாபாரத்தில் ஆதாயம்.